வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 17 வருடங்களாக தந்தைக்காக காத்திருக்கும் ஒரு மகளின் கண்ணீர் குரல், இரக்கம் காட்டுவாரா ஜனாதிபதி அனுர? கிளிநொச்சி காவல் நிலையத்தில் உயிரை மாய்த்துக் கொண்ட கைதி. யாழில் அர்ஜுனா எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். பாடசாலை மாணவனால் விபத்து, பெண்ணின் கால் துண்டிக்கப்பட்டு புதரில் வீசி சென்ற கொடூரம். 15 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய காதலன் தலைமறைவு. விமான பணிப்பெண்ணிற்கு 6 லட்சம் வழங்கிய நாமல், சபையில் அம்பலமான தகவல். சபையில் சாணக்கியனை கடுமையாக சாடிய அமைச்சர் பிமல். தொடர்வன விரிவான செய்திகள். தனது தந்தையின் வருகைக்காக 17 வருடங்களாக காத்துக் கொண்டிருக்கும் ஒரு மகளின் கண்ணீர் குரல் ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கத்தின் காதுகளில் விழாதா என தனது பிஞ்சு காலங்களில் தந்தை சிறையில் இருந்த நிலையில் தாயை காலன் கொண்டு சென்ற நிலையில் மகளின் கண்ணீர் குரல் கேட்பவர் நெஞ்சங்களை உருக வைத்துள்ளது. 2008ஆம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட 2 பிள்ளைகளின் தந்தையான சச்சிதானந்தம் ஆனந்த சுதாகர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். 9 நீண்ட வருடங்கள் கழித்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கடந்த 17 வருடங்களாக கொழும்பு மேகசின் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு ஆனந்த சுதாகரின் 36 வயதான மனைவி உயிரிழந்தார். தனது மனைவியின் இறுதி சடங்கிற்காக ஆனந்த சுதாகர் சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வரப்பட்ட போது நடந்த ஒரு சம்பவம் பார்த்தவர்களின் மனதை உலுக்கியது. தனது தந்தையுடன் தொடர்ந்து இருக்க வேண்டுமென்ற ஏக்கத்துடன் அவரது மகள் சங்கீதா சிறைச்சாலை பேருந்திலேயே ஏறி செல்ல முயற்சி செய்த காட்சி அங்கிருந்த அனைவரையும் கண்ணீரில் ஆழ்த்தியது. தாயில்லாத நிலையில் தந்தையின் அரவணைப்பிற்காக ஏங்கி தவிக்கும் சங்கீதா இந்த அரசாங்கமாவது தனது தந்தையை விடுதலை செய்ய வேண்டும் என்று உருக்கமான கோரிக்கையை விடுத்துள்ளார். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் இன்றைய தினம் குடும்ப பிணக்கு தொடர்பாக விசாரணைகளுக்காக அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விசாரணைகளுக்காக காவல் நிலையத்தின் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மதியம் 12:08 மணி அளவில் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். குறித்த நபர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 66 வயதுடைய ரத்தினம் ராசு என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புகையிரத நிலைய வீதியை சேர்ந்தவர் என்றும் இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
கடந்த 17ஆம் தேதி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளியே போடா நாயே என அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் தன்னை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். இதன்போது தெரிவித்த அர்ச்சுனா எம்பி, யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன் மற்றும் சக உதவி தவிசாளர்கள் அச்சபையின் நாகரிகம் தெரியாமல் என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருட்பட விடுத்தனர். இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு வழங்க வேண்டிய கௌரவம் இரண்டையும் கேள்விக்குரியதாக்கி இருக்கின்றது என அவர் தெரிவித்தார். இலங்கையின் காலி ஹெனடும்குட கனிஷ்ட கல்லூரிக்கு அருகில் நடந்த ஒரு கோரமான விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 15 வயது பாடசாலை மாணவன் ஒருவன் ஓட்டி சென்ற மோட்டார் சைக்கிளால் மோதப்பட்டு 40 வயதுடைய பெண்ணொருவர் காலை இழந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த விபத்தில் பெண்ணின் ஒரு கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் மாணவர் பெண்ணின் காலை புதரில் வீசி சென்ற சம்பவம் பதைபதைக்க வைத்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட பெண் தனது குழந்தைகளை பாடசாலைக்கு அழைத்து செல்வதற்காக பாடசாலைக்கு அருகில் வீதியோரத்தில் காத்திருந்தார். அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் குறித்த பெண் மீது மோதியுள்ளது. இதன்போது பெண்ணின் முழங்காலுக்கு கீழ் இருந்த ஒரு கால் துண்டாகி உடல் பகுதியிலிருந்து முழுமையாக துண்டிக்கப்பட்டது. சம்பவத்தை நேரில் கண்ட காட்சிகள் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்தவர் அப்பகுதியை சேர்ந்த ஒரு மாணவன் என்பதை அடையாளம் கண்டுள்ளனர். இதனையடுத்து உடனடியாக அந்த மாணவனின் வீட்டிற்கு சென்று தகவலை தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவத்தின் மிகவும் திகிலூட்டும் அச்சம் என்னவென்றால், விபத்தின் போது துண்டிக்கப்பட்ட பெண்ணின் கால் மோட்டார் சைக்கிளில் சிக்கிக் கொண்டது. விபத்தை ஏற்படுத்திவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய அந்த சிறுவன் பின்னர் துண்டிக்கப்பட்ட காலை அருகிலிருந்த ஒரு புதரில் வீசிவிட்டு சென்றுள்ளான். மாணவன் அளித்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதி மக்களாலேயே பெண்ணின் துண்டிக்கப்பட்ட கால் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. விபத்தில் காலை இழந்த பெண் தற்போது காலிய தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது உயிருக்கு ஆபத்தில்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்திய 15 வயது சிறுவன் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளான். இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 15 வயதான சிறுமியை கர்ப்பமாக்கிய சந்தேக நபரை கைது செய்ய சியம்பலாண்டுவ போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். சியம்பலாந்துவ காவல் பிரிவுக்குட்பட்ட ருஹுணு தனுவு பகுதியை சேர்ந்த சிறுமியே பாதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியின் தாய் சிறு வயதிலிருந்தே அவர்களை விட்டு சென்ற நிலையில் மூத்த சகோதரி திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகிறார். இரண்டு எளிய சகோதரர்களும் துறவிகளாக மாறிவிட்டனர். கூலி வேலை செய்யும் தனது தந்தையின் வீட்டில் சிறுமி வசிக்கிறார். சில மாதங்களாக பாடசாலைக்கு சிறுமி செல்லவில்லை.
இந்நிலையில் அவள் அக்கம் பக்கத்தை சேர்ந்த ஒரு இளைஞனுடன் காதல் உறவில் இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிறுமியை போலீசார் விசாரித்ததில் அவளுடைய காதலன் பல சந்தர்ப்பங்களில் அவளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிய வந்துள்ளது. சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக முனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் காதலனான சந்தேக நபரை கைது செய்ய சியம்பலாண்டுவ போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ விமான பணிப்பெண் ஒருவரை அலரி மாளிகையின் ஒரு அறைக்கு அழைத்து 6 லட்சம் சம்பளம் வழங்கினார் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்களின் பணத்தை இவர்கள் இவ்வாறே மோசடி செய்தனர். இப்போது வெட்கமில்லாமல் பேசுகின்றனர். அன்று இவர்களின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ 2009ஆம் ஆண்டு பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி என்னை அரசியல் பழிவாங்கலில் தொழிலை இல்லாமல் செய்தார். ஆனால் வடமத்திய மாகாண ஆளுநர் கருணாரத்தின திவுல்கனே என்னை அழைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவித்தார். நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்ட தொழிற்சங்க சட்டத்தின்படி நான் பதவியில் இருந்து விடுவிக்கப்பட்டே தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டேன். உங்களைப் போல் தண்ட சம்பளம் வாங்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை ஒழிக்கப் போவதாக பத்திரிகைகளில் தலைப்பு செய்தி வெளியிடும் கீழ்த்தரமான நோக்கத்தில் கதைப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை நாடாளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க விமர்சித்துள்ளார். மேலும் அவர், நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன், இனவாத அரசியல் செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதை நாடாளுமன்றத்தில் பறைசாற்ற வேண்டாம், அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்றார். அதேவேளை மட்டக்களப்பில் வீதி அபிவிருத்தி தொடர்பில் சாணக்கியன் கேட்டிருந்த கேள்விக்கு 6 மாதங்களின் பின்னர் பிரதியமைச்சர் அளித்த பதிலுக்கு பின்னர் சாணக்கியன் உரையாற்றிய போது, மட்டக்களப்பில் அநேக வீதிகள் வீதி அபிவிருத்தி சபையின் கீழ் இருக்கின்றன, சில வீதிகளே பிரதேச சபையின் அதிகாரத்தில் இருக்கின்றன. வீதி அபிவிருத்தி சபையின் கீழ் இருக்கும் வீதிகளை அபிவிருத்தி செய்ய மத்திய அரசே நிதி வழங்க வேண்டும். ஆனால் மத்திய அரசிடம் எமக்கு நிதி கோர முடியாது. ஆதலால் வீதி அபிவிருத்தி சபைக்கு மாகாண சபையின் கீழ் நிதி வழங்க முடியுமா என்ற கேள்விக்கு பிரதியமைச்சர் பதிலளித்த பின்னர் சாணக்கியன் எம்பி, பாதைகளை அபிவிருத்தி செய்ய மாகாண சபைக்கு பணமில்லை என்பது உண்மை, ஆனால் அதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இருக்கிறது. ஆதலால் மாகாண சபைக்கு ஏன் நிதி வழங்க முடியாது? எல்லா அமைச்சுக்களும் மாகாண சபை முறைமையை வலுவற்றதாக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்த கருத்துக்கே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க காரசாரமாக பேசினார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.